இறை இயேசு கிறிஸ்துவில் என் அன்பு மக்களே, மீண்டும் உங்களை இந்த இறை நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். இந்த சிலுவையின் எதிரொலிகள் நிகழ்ச்சியானதோ நமக்கு இயேசு கிறிஸ்து அவர் பாடுபட்ட சிலுவையிலிருந்து பேசிய 7 கடைசி வாக்கியங்களை நாம் தியானித்து கொண்டு வந்திருக்கின்றோம். அன்பு மக்களே, முதல் வாக்கியமானது, தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் என்ன செய்கின்றார் என்று இவர் அறியாது செய்கின்றார் என்று நாம் தியானித்தோம். இரண்டாவதாக, அந்த நல்ல கள்வனை பார்த்து, நீர் இன்றே என்னோடு வான்வீட்டிலே இருப்பாய் என்று இரண்டாவது வாக்கியத்தை நாம் தியானித்தோம். மூன்றாவது வாக்கியமானதோ, இயேசு கிறிஸ்து தமது தாயை பார்த்து, அம்மா இதோ உன் மகன் என்று சொல்கின்றார். நான்காவதாக, இறையேசு கிறிஸ்து தமது தந்தையை பார்த்து அவர் கூக்குரலிடுகின்றார், தந்தையே ஏன் என்னை கை நிகழ்ந்தீர் என்று. இன்று அன்பு மக்களே, ஐந்தாவது இயேசு கிறிஸ்துவின் அந்த சிலுவையின் கடைசி வாக்கியங்களிலே ஐந்தாவது நாம் தியானிப்பது, இதோ நான் தாகமாக இருக்கின்றேன், எனக்கு தாகமாக இருக்கிறது என்று அவர் சொல்லுகின்றார். அன்பு மக்களே, 4 கருத்துக்களை உங்களிடம் பதிவு செய்ய நான் ஆசைப்படுகின்றேன். முதல் கருத்து, உடல் ரீதியாக வருகின்ற தாகம், உடல் தாகம். இரண்டாவது ஆன்மீக தாகம். மூன்றாவதாக திரு அவையின் தாகம். கடைசியாக எப்படி இந்த இறை வாக்கியம் ஆனதோ நிறைவேறுகிறது, நிறைவேற்றப்பட்டது என்று பார்க்கின்றோம். ஆகவே இந்த 4 கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். அன்பு மக்களே, யோவான் எழுதிய நற்செய்தி பிரிவு 19 இறைவசனம் 28 நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு சிலுவையிலிருந்து அவர் சொன்ன ஒரு வாக்கியம், எனக்கு தாகமாக இருக்கிறது என்று சொல்லி. ஆகவே நமக்கு உடல் ரீதியாக தாகம் எடுக்கும் பொழுது எந்த ஒரு கனியின் ரசத்தை நாம் குடித்தாலும் அந்த தாகம் தீராது. ஆனால் தண்ணீர் இந்த பொருளை நாம் பருகும் பொழுது கண்டிப்பாக அந்த தாகமானது நமக்கு நிறைவேறும், அந்த தாகமானது நமக்கு திருப்தியை தரும் அந்த தண்ணீரை நாம் குடிக்கும் பொழுது. ஆகவே இந்த பீட சிறுவன் ஒரு பங்கிலே அந்த பங்கு தந்தை அந்த பெரிய வெள்ளி அன்று யோவான் எழுதிய நற்செய்தி பாடுகளை அவர் பாடும் பொழுது எனக்கு தாகமாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த பீட சிறுவன் அந்த டேபிளில் இருக்கின்ற தண்ணீரை எடுத்து அந்த பீடத்தின் மேல் வைக்கின்றான். இதை பார்த்த அந்த பங்கு தந்தை மிகவும் அச்சமுற்றார், மிகவும் கலங்கினார். அவரோ இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த ஒரு வாக்கியத்தை சொன்னார். ஆனால் இந்த சிறுவனோ ஏதோ பங்கு தந்தை ஃபாதருக்கு தாகமாயிடுச்சு போலகுது, தண்ணீர் எடுத்து வைத்து விட்டான். ஆகவே பார்க்கின்றோம், இந்த உடல் ரீதியாக வருகின்ற தாகமானதோ இந்த திருவிலியத்திலே மிகவும் ஒரு எடுத்துக்காட்டாக வருகின்றது. நாம் இந்த விடுதலை பயணம் 15வது அதிகாரம் 22-27 முடிய இந்த ஒரு பகுதியிலே நாம் வாசித்தோமே ஆனால், இந்த இஸ்ராயல் மக்கள் இந்த பாலை நிலத்திலே 40 ஆண்டுகள் அவர் பிரயாணித்த பொழுது இந்த செங்கடலை கடந்து அவர் வரும்பொழுது அவருக்கு தாகம் ஏற்படுகின்றது. அந்த ஒரு இடமானதோ மாரா என்று சொல்வார்கள் எபிரேய மொழியிலே. அந்த இடத்திலே தண்ணீரானதோ அவர் குடிக்கும் பொழுது கசப்பாக இருக்கின்றது. இந்த கசப்பினை நீக்க மோசே என்ன செய்கிறான் என்றால், ஒரு மரத்துண்டை அந்த நீருக்குள் அவர் வீசும் பொழுது அந்த தண்ணீரானது நல்லா சுவைக்கின்ற தண்ணீராக ஆண்டவர் தருகின்றார். ஆகவே இதுக்கு என்ன பொருள் என்றால், இந்த உடல் ரீதியாக உடல் தாகம் என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு பொருள் என்னவென்றால் தண்ணீர். ஆகவே கடவுள் இந்த இஸ்ராயல் மக்களுக்கு உணவும் கொடுத்தார், அவர் தாகத்தையும் தணித்தார். அவர் உடல் ரீதியாக வந்த அந்த தாகத்தை அவர் நீக்கினார், அந்த தாகத்தை திருப்தி செய்தார் மாரா என்கின்ற ஒரு இடத்திலே. இரண்டாவதாக பார்க்கின்றோம் ஹாரெப், இல்லை என்றால் ரெஃபிதீம். இந்த இடத்திலே கூட ஆண்டவர் எப்படி மோசே இஸ்ராயல் மக்களை வழிநடத்த வேண்டும், அந்த வழிநடத்தும் பொழுது அவர்களுக்கு தாகம் ஏற்படுகின்றது. ஆகவே மோசே பார்த்து அவர் திட்டுகின்றார், அவரை பார்த்து பழிக்கின்றார். இதோ எகிப்திலே நமக்கு எத்தனையோ பொருட்கள் கிடைத்தன, ஆனால் இப்பொழுது எங்களை சாகடிக்க நீர் இந்த பாலை நிலத்திலே எங்களை அழைத்து வந்தீரா என்று கேட்கும் பொழுது மோசே ஆண்டவரிடம் ஜெபித்து ஆண்டவர் சொல்கின்றார், தோ அந்த பாறையின் மீது நீ தட்டும் அந்த பாறையின் மீது நீ தட்டும் பொழுது அற்புதமாக அங்கு தண்ணீர் வந்தது. அந்த தண்ணீர் இவர் சுவைக்கும் பொழுது அவர் தாகம் தீர்ந்தது என்கின்ற ஒரு பொருளை நாம் உணர்கின்றோம். அன்பு மக்களை, இரண்டு இடம் நான் சொன்னேன். மாரா அந்த இடமும் ஹாரெப், ரெஃபிதீம் இந்த இடங்களிலும் எப்படி கடவுள் இஸ்ராயல் மக்களுக்கு வந்த அந்த உடல் தாகத்தை, உடல் ரீதியாக வந்த தாகத்தை அவர் தணித்தார் என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக கடவுள் அங்கே அவர்களை உண்மைத்தனத்திற்கு ஒரு அழைப்பு தருகின்றார். எப்படி அவர் வாழ்க்கையிலே கடவுள் அவருக்கு வழங்குகின்றார். ஆங்கிலத்திலே காட்ஸ் ப்ராவிஷன் என்று சொல்வார்கள். நமக்கு தாகம் ஏற்படும் பொழுது, நமக்கு தேவை என்றும் பொழுது, நாம் நம்மை படைத்த கடவுளை நாம் மன்றாடும் பொழுது கண்டிப்பாக நம்மை திருப்தி செய்வார், நமக்கு தருவார் என்கின்ற பொருள்தான் இந்த இரண்டு இடத்துக்கும் பொருளாக இருக்கின்றது. மாரா என்கின்ற இடத்திலே அவர் உண்மைத்தனத்தை அவர் சோதிக்க, அவரிடம் தெரிந்து கொள்ள இந்த ஒரு அதிசயத்தை செய்கின்றார். உடல் ரீதியாக அவர் வந்து தாகத்தை அவர் தணிக்கின்றார். கடவுளால் இயல முடியும். கடவுளால் அவருக்கு அந்த நேரத்திலே அந்த தண்ணீர் பொருளை தந்து தாகத்தை தணிக்க முடியும் என்கின்ற பொருளை பதிவு செய்கின்றார். அதை போல எப்படி கடவுள் அவருக்கு உண்மையாக இருக்கின்றார். ஆங்கிலத்திலே காட்ஸ் ஃபெய்த்ஃபுல்னஸ். ஆண்டவர் அவர் கூக்குரலை கேட்டார், இஸ்ராயல் மக்களின் கூக்குரலை கேட்டார். அவர் அந்த பாலை நிலத்திலே 40 ஆண்டுகள் அவர் பயணிக்கும் பொழுது அவருக்கு தேவைப்படுகின்ற ஒவ்வொரு பொருட்களும் அவர் கண்காணித்து அவருக்கு பாதுகாப்பு தந்து, உணவு தந்து, தண்ணீர் கொடுத்து, அவருக்கு கூடாரம் அமைத்து அவர் பாதுகாத்து வந்தார். கடவுளின் உண்மைத்தனத்தை, கடவுளின் நம்பிக்கையை அவர் காட்டினார். கடவுள் நம்பிக்கையுள்ளவர், அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் கைவிடப்படார் என்கின்ற ஒரு பொருளை இந்த ரெஃபிதீம் மற்றும் மாரா என்கின்ற இந்த எபிரிய இடத்திற்கு ஒரு பொருளாக இருக்கின்றது. ஆகவே நமக்கு தாகம் என்று சொல்லும் பொழுது கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு நல்ல பொருள் கடவுள் படைத்தது என்னவென்றால் தண்ணீர். இந்த தண்ணீர் எப்படி இந்த இறையியல் அதில் பொருள் என்னவென்று சொல்லி நாம் தொடர்ந்து தியானிப்போம். அன்பு மக்களே, இரண்டாவது தாகம் ஆன்மீக தாகம் என்கின்ற பொருளை நாம் தியானிப்போம். எசேக்கியேல் இவர் அவர் நூலிலே எழுதப்பட்டுள்ள இந்த பிரிவு 47வது பிரிவு வசனம் 1-9 12 நாம் வாசிக்கின்றோம். எப்படி அந்த இஸ்ராயல் மக்களுக்கு வருகின்ற ஒரு சோதனை, வருகின்ற ஒரு கஷ்டத்தை ஆண்டவர் அறிந்து அவரை தூய்மைப்படுத்துகின்றார். எப்படி என்றால், இந்த எசேக்கியேலானவர் இந்த இஸ்ராயல் மக்களுக்கு செய்தியை கொடுக்கின்றார்.
பாபிலோனில் இருக்கின்ற சிறைப்பட்டிருக்கின்ற அந்த மக்களுக்கும் செய்தி மற்றும் எருசலேமில் இருக்கின்ற மக்களுக்கும் செய்தி. என்ன செய்தி என்றால், கடவுளின் தீர்ப்பு அந்த இஸ்ராயல் மக்கள் மீதும் மற்றும் இஸ்ராயல் மக்கள் எப்படி அவர் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததால் அவர் வீழ்ச்சி உறுவார், எருசலேமே நீ வீழ்ச்சி உறுவாய் என்று சொல்லி அந்த கடவுளின் கடைசி தீர்ப்பும் அந்த நாடுகளுக்கு வரும். ஆகவே இந்த மக்களானவர் அடக்குமுறை, அடிமைத்தனம் இதிலே இருக்கின்றார். ஆகவே கடவுள் இவருக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றார், உங்கள் எதிர்காலமானதோ ஜொலிக்கும் மற்றும் நீங்கள் பெற்றுக்கொண்ட இந்த எருசலேம் ஆலயம் இப்பொழுது உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீண்டும் வரும் பொழுது உங்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட இந்த எருசலேம் ஆலயமானதோ உங்களுக்கு தரப்படும் என்று சொல்கின்றார். இப்பொழுது இவர்களுக்கு எப்படி ஒரு ஆன்மீக தாகத்தை கடவுள் அவர் திருப்தி செய்கின்றார், நீக்குகின்றார், தணிக்கின்றார் என்று பார்க்கும் பொழுது, இந்த எருசலேம் ஆலயமானதோ அந்த எருசலேம் பலிப்பீடம் அதிலிருந்து கிளம்பிய இந்த ஊற்றானது, ஒரு தண்ணீரானதோ சென்று எங்கெல்லாம் இந்த தண்ணீர் சென்றதோ அங்கெல்லாம் வளர்ச்சியும் ஆன்மீகமும் கடவுளின் சட்டங்களும் கனிகளும் மற்றும் உயிரிழந்த எல்லா மக்களுக்கும் உயிரிழந்த எல்லா பொருட்களுக்கும் மறுபிறப்பும் அது தருகின்றது என்கின்ற பொருளை இந்த நூல் சொல்லுகின்றது. ஆகவே இந்த தண்ணீர் எருசலேம் நகரம், எருசலேம் ஆலயத்திலிருந்து வருகின்ற அந்த தண்ணீர் செல்லும் இடமெல்லாம் வாழ்வை பெற்றுக்கொண்டார், அந்த தாகத்தை தணித்தார். அவர் ஏங்கிக் கொண்டிருந்தார், நாம் இந்த தண்டனையால், இந்த அடிமைத்தனத்தினால் நாம் இழந்த எல்லாவற்றையும் என்றால் ஆன்மீக பொருட்களும் இழந்திருக்கின்றோம். இவையெல்லாம் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்றார். யார் வழியாக? எருசலேம் இந்த ஆலயத்தின் பீடத்திலிருந்து புறப்பட்ட இந்த தண்ணீரானதோ நமக்கு வாழ்வும் வளமும் நற்செய்தியும் சுகமும் தூய்மையும் தருகின்றது என்கின்ற பொருளை நாம் உள்வாங்க வேண்டும். ஆகவே இந்த தண்ணீருக்கு என்ன பொருள் என்று பார்க்கும் பொழுது, கடவுளின் வாழ்வு தரும் பிரசன்னம். ஆகவே ஆன்மீக தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி என்னவென்றால் இந்த தண்ணீர் தான், இயேசு கிறிஸ்து தான். ஏனென்றால் அவர் சொல்கின்றார், நானே வாழ்வு தரும் ஊற்று, நானே வாழ்வு தரும் தண்ணீர்னு சொல்லி. ஆகவே அவர் பிரசன்னம் நம்மிலே இருக்க போகின்றது. காட்ஸ் லைஃப் கிவிங் பிரசன்ஸ், அந்த தண்ணீர் தாகத்தை தணிக்கும். இரண்டாவதாக ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஸ்பிரிச்சுவல் ரினியூவல், ஆன்மீக ஒரு புதுப்பித்தல் அப்படி என்றால், அவர் அந்த பாபிலோனில் இருக்கும் பொழுது அவர் பிற இனத்தார் செய்யப்பட்டுள்ள எல்லா வழிமுறைகளையும் அவர் பின்பற்றி சென்றார்கள். ஆனால் அவர் மறுபடியும் எருசலேமுக்கு வரும் பொழுது ஆண்டவரின் கட்டளை, ஆண்டவரின் உடன்படிக்கை இவையெல்லாம் மறுபடியும் அவர் புதுப்பித்து கொண்டு வாழ்வார். கடவுள் சொல்வார், நீர் எனது மக்கள், நான் ஒரு கடவுள், உங்களை நான் காத்து பராமரிப்பேன். ஆகவே இந்த தண்ணீர் இந்த ஆன்மீக தாகத்தை தணிக்கும் என்கின்ற இரண்டாவது பொருள். மூன்றாவதாக, வருகின்ற காலத்திலே நீங்கள் எதிர்நோக்கும் மற்றும் சுகத்தை பெறுவீர்கள். இந்த தண்ணீரானதோ, எருசலேம் தண்ணீரானதோ இஸ்ராயல் மக்களுக்கு தாகம் தீர்க்கின்ற எதிர்நோக்கு என்கின்ற ஒரு தாகம் தணிக்கின்ற ஒரு பொருளாகவும் சுகம் தருகின்ற ஒரு பொருளாகவும் இவருக்கு திகழும் என்று சொல்லி இந்த இரண்டாவது கருத்திலே நமது ஆன்மீக தாகமானதோ இந்த தேவாலயத்தில் வருகின்ற இந்த தண்ணீர் வழியாக நமக்கு ஒரு புதுப்பித்தல், நமக்கு ஒரு சுகம், நமக்கு ஒரு வாழ்வு, நமக்கு ஒரு அதிசயம் நிகழும் என்கின்ற பொருள்தான் இந்த இரண்டாவது ஆன்மீக தாகம். அன்பு மக்களே, மூன்றாவது திரு அவையின் தாகம். இந்த திருச்சபையின் தாகம் என்ன? இந்த திருச்சபையின் தாகத்தை யார் தணிப்பார் என்கின்ற ஒரு கேள்வி நாம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக இறையேசு கிறிஸ்து அந்த சிலுவையின் மீது அவர் அழுகை ஒரு கூக்குரலாக அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் நமக்கு ஒரு உண்மையின் பொருளுக்கு இட்டு செல்கின்றது. எனக்கு தாகமாக இருக்கின்றது. அப்படி என்றால் தந்தையிடம் அவர் கேட்கின்றார், இதோ நிறைவேறுகின்ற பொருள் என்ன தந்தையே? இதோ நீர் அனுப்பிய உமது மகன் வழியாக உமது மக்களுக்கு மீட்பு அளிக்க வேண்டும். இந்த திரு அவைக்கு இதுதான் உண்மை என்று நான் சொல்ல வேண்டும். இதை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருக்கு இந்த ஒரு தாகம், மீட்பின் தாகம், இந்த திரு அவையின் தாகம் மீட்பின் ஒரு தாகமாக அவருக்கு நான் சொல்ல வேண்டும். தந்தை நமது மக்களை என்னோடு வந்து உம்மிடம் வந்து சேர்கின்ற ஒரு பொருள்தான். அப்படி என்றால் மகன் வழியாக தந்தையிடம் ஒப்புரவு செய்து கொள்வது தந்தையின் சித்தமாக இருக்கின்றது. அது இயேசு கிறிஸ்து நிறைவேற்றுவார் என்கின்ற பொருள்தான் திரு அவையின் தாகமாக இருக்கின்றது. ஆகவே இது 2025 ஆண்டுகள் முன்பாகவே தந்தையின் சித்தமாக இருந்தது. நான் படைத்த மக்கள் என்னோடு இருக்க வேண்டும். அவர் என்னோடு ஒப்புரவு செய்து கொண்டு என்னோடு அவர் இருக்கும் பொழுது எனக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் நான் அவரை படைத்தேன், நான் அவரது கடவுள், அவர் எனது மக்கள் என்று சொல்லி இதை செய்யத்தான் கடவுள் இயேசு கிறிஸ்து வந்தார். இது 2025 ஆண்டுகள் முன்பாக இருந்த ஒரு புரிதல். ஆனால் இப்பொழுது இந்த ஒரு திரு அவையின் தாகமானதோ நமக்கு எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? What is the thirst of the church என்று சொல்லும் பொழுது திரு அவையின் தாகம் என்னவென்றால் திரு அவைக்கு தரப்பட்டுள்ள உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த குருமடத்தில் படிக்கும் பொழுது நமக்கு சொல்லிக் கொடுப்பார் இந்த மூன்று ஆங்கில வார்த்தைகள், ஸ்கிரிப்சர், ட்ரெடிஷன், மெஜிஸ்தீரியம். அப்படி என்றால் இறைவனின் வார்த்தை, தேவ வசனம். இரண்டாவது ட்ரெடிஷன், பாரம்பரியம், கத்தோலிக்க திரு அவையின் பாரம்பரியம். மூன்றாவதாக கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கின்ற இந்த அதிகாரத்தில் இருக்கின்ற போதனையின் அதிகாரம், teaching authority of the church என்று சொல்வார்கள். ஆகவே இந்த திரு அவையின் தாகத்தை தணிக்கின்றது இந்த மூன்று கருத்துக்கள். இதை உள்வாங்க வேண்டும். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு புரிய வேண்டும். நமக்கு தாகம் வரும் பொழுது, இந்த திரு அவையின் தாகம் வரும் பொழுது இது தாகத்தை தணிக்கின்ற ஒரு சக்தி இறை வசனத்துக்கு இருக்கின்றது. ஆகவே தான் இந்த மத்தேயு எழுதிய இந்த நற்செய்தி 4வது அதிகாரத்திலே எப்பொழுதெல்லாம் அவர் இயேசு கிறிஸ்து சோதனை சந்தித்தாரோ அவர் சொன்ன வார்த்தை இறை வார்த்தையை அவர் சொன்னார். சங்கீதத்தில் வருகின்ற அந்த வார்த்தைகளை சொன்னார். ஆகவே தான் மனிதன் அப்பத்தினால் மட்டுமன்றி கடவுளின் ஒவ்வொரு சொல்லாலும் அவன் உயிர் வாழ்வான் என்று சொல்லி அந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் தாகத்தை தணிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் இறைவார்த்தை, தேவனின் அந்த வசனம். ஆகவே தான் இதுதான் உண்மை. இதுதான் நம்ம கத்தோலிக்க திருச்சபைக்கு புரிந்து கொள்ள வேண்டுகின்ற ஒரு உண்மை. புரிந்து கொண்டுமே ஆனால் அந்த தாகமானதோ தீர்க்கப்படும், தெளிவுபடும். இது முதல். இரண்டாவதாக ட்ரெடிஷனை சொல்வார்கள். அப்படி என்றால் பாரம்பரியம். இந்த 4 நற்செய்தியாளர்கள் என்ன பார்த்தாரோ இயேசுவிடம் அதை அவர் எழுதியுள்ளார். அவர் கண்டதை அவர் எழுதியுள்ளார். அவர் பார்த்ததை அவர் எழுதியுள்ளார். ஆகவே இதெல்லாம் உண்மை. இதை காலங்காலமாக நமக்கு தரப்பட்டுள்ள வந்திருக்கின்றது. ஆகவே தான் இந்த பாரம்பரியத்திலே நாம் நமது உண்மையை வெளிப்படுகின்ற இந்த இயேசு கிறிஸ்துவின் செயல்களும் சொல்களும் ஒவ்வொரு விஷயம் நமக்கு புரிதலும் ஞானத்தையும் தருகின்றது. இது உண்மை. இந்த ஒரு உண்மை நம்ம தாகத்தை தணிக்கும். மூன்றாவதாக மெஜிஸ்தீரியம் அப்படி என்றால் இந்த திரு அவைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள அதிகாரம். அப்படி என்றால் போதிப்பது, இயேசு கிறிஸ்து கடவுள் என்று போதிப்பது, இயேசு கிறிஸ்து வந்திருப்பது இந்த உலகத்தின் மீட்புக்காக வந்திருக்கின்றார். இந்த உலகமானதோ இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் தொடக்க நூலிலே ஆண்டவர் படைத்தார். அந்த தொடக்க நூலிலே ஆண்டவர் படைத்த பொழுது இந்த உலகமானதோ நன்றாக இருந்தது. அது தொடர்ந்து வாழும் பொழுது அந்த உலகமானதோ பாவத்தால் கரைப்பட்டு அது அழிவுக்கு வரும் பொழுது நமது திருவிழுத்திலே கடைசி புத்தகத்திலே பார்க்கின்றோம், திருவெளிப்பாட்டிலே 22வது அதிகாரத்தை பார்க்கின்றோம். புதிய ஒரு வானமும் புதிய ஒரு வையமும் நமக்கு ஆண்டவர் நிலைநாட்டுவார். ஆகவே இதைத்தான் இந்த மெஜிஸ்தீரியம், இந்த போதனைக்கு உட்பட்டு உள்ள இந்த அதிகாரத்தினால் நாம் எப்படி இந்த மீட்பின் செயலை நாம் இந்த திரு அவைக்கு நாம் புரிந்து கொண்டு இதுதான் உண்மை என்று சொல்லும் பொழுது திரு அவையின் தாகமானதோ தணிக்கப்படுகின்றது. மக்களே, அன்பு மக்களே, கடைசியாக இந்த நான்காவது பொருள், நாம் இயேசுவின் அந்த ஐந்தாவது வாக்கியத்தை தியானித்துக் கொண்டிருக்கின்றோம், எனக்கு தாகமாக இருக்கின்றது என்று சொல்லி. ஆகவே இந்த தாகம் என்று சொல்லும் பொழுது நான் சொன்னேன், எந்த ஒரு கனியின் ரசமும் தாகம் தீர்க்காது, தண்ணீர் தான் தாகம் தீர்க்கும், திருப்தியை தரும். ஆகவே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே எனக்கு தாகமாக இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது அவர் எதிர்பார்த்தது தண்ணீர். ஆனால் இந்த திருவிவிலியமோ சொல்கின்றது, அவருக்கு தண்ணீருக்கு பதிலாக ரசத்தை கொடுத்தார் என்று சொல்லி, ஆங்கிலத்தை சொல்வார்கள் வினிகர் என்று சொல்லி. இப்பொழுது இது எங்கே இருக்கின்றது பார்க்கும்பொழுது கண்டிப்பாக திருப்பாடல் இதை நிறைவேற்றுகின்ற ஒரு பொருளாகத்தான் இந்த இயேசு கிறிஸ்து இந்த வாக்கியத்தை சொல்லியிருக்கின்றார். எனக்கு தாகமாக இருக்கின்றது. யாரெல்லாம் கூக்குரலிட்டு அழுகின்றார்களோ, a cry for help சொல்லும் பொழுது எதிரிகள் எப்படி அந்த நபரை அவர் பார்த்து கொள்கின்றார் என்கின்ற ஒரு பொருள்தான். ஆகவே எதிரி நமக்கு நாம் கேட்கின்ற ஒரு பொருளை தராமல் அவன் ஒரு பொருளை தருகின்றான், அது நம்ம தாகத்தை தீர்க்காது. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து இந்த யோவான் எழுதின நற்செய்தி அதிகாரம் 19:28 எனக்கு தாகமாக இருக்கின்றது என்று சொல்லும்போது கண்டிப்பாக உடல் ரீதியாகவும் அவர் தனித்திருந்தார். அவர் உடல் ரீதியாக சோர்வுற்று, உடல் ரீதியாக களைத்து போய், உடல் ரீதியாக வலியில் இருந்தார். ஆகவே அவருக்கு தேவைப்பட்ட ஒரு பொருள் என்னவென்றால் தண்ணீர். அவருக்கு கிடைக்கவில்லை. அவருக்கு கிடைத்தது மாறாக இந்த ரசமானதோ கிடைத்தது. ஆகவே இந்த வினிகர், இந்த ரசத்திற்கான பொருள் என்னவென்றால் முதலிலே துன்பம், இரண்டாவது அந்த தாகம். அப்படி என்றால் தந்தைக்கு கீழ்ப்படிவது மற்றும் தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றுவது தான் அவருக்கு தாகமாக இருந்தது. இந்த வினிகர் சொல்லும்போது இதுதான் பொருள். மூன்றாவதாக தாகம் தியாகத்தின் ஒரு நிறைவு. தாகம் ஒரு தியாகத்தின் ஒரு நிறைவாக இருக்கின்றது. அவர் சிலுவையின் மீது தமது உயிரை தியாகம் செய்தார். இதுதான் உலகம் தேவைப்பட்டது, உலகத்துக்கு தேவைப்பட்டது. ஆகவே இந்த சங்கீதம் பிரிவு 69 இறைவசனம் 21 நாம் வாசிக்கின்றோம். எனக்கு தேவைப்பட்டது தாகமாக இருக்கும் பொழுது தண்ணீர், ஆனால் எனக்கு கிடைத்ததோ எனக்கு இந்த ரசமாக இருக்கின்றது. இந்த ரசத்தின் பொருள்தான் ஆண்டவர் நிறைவேற்றினார். அவர் துன்பம் பற்றார், துன்பத்தில் இருந்தார், ஒரு மனிதராக துன்பம் அவர் அனுபவித்தார். இரண்டாவதாக தாகமாக இருக்கும் பொழுது அவர் தந்தையின் கீழ்ப்படிதலை அவர் ஏற்றுக்கொண்டு தந்தையின் சித்தத்தை நிறைவேற்ற அவர் வந்தார். இதுதான் உலகத்திற்கு தாகம் ஆக இருக்கின்றது. அதை தணிக்க தியாகம் செய்து உயிரை அவர் கொடுத்தார். நிறைவு செய்தது, நிறைவு பெற்றது. ஆகவே தான் வருகின்ற வாக்கியத்திலே எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்கின்றார். இயேசுவின் பெயராலே உங்களை அழைக்கின்றேன். நீங்கள் உடல் ரீதியாகவும் உங்கள் தாகத்தை தணிக்கின்றவர் இயேசு கிறிஸ்து, உங்கள் ஆன்மீக தாகத்தையும் தணிக்கின்றவர் இயேசு கிறிஸ்து, திருச்சபையின் தாகத்தை தீர்க்கின்றவரும் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை பற்று கொண்டோமேயானால் நமது சோர்வையும் நமது தாகத்தையும் அவர் தீர்ப்பார். மகிழ்ச்சியுடன் இந்த வரவிருக்கின்ற இந்த புனித வாரத்தை நாம் சிறப்பிப்போம். கடவுளின் ஆசீர். ஆமென்.